வணக்கம், அனைவரையும் today மார்க்கெட்டுக்கு வரவேற்கிறோம். ஒவ்வொரு தினமும் தங்கம் விலை தெளிவாக கூறும் இந்த சேனலை தயவு செய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் அந்த பெல் ஐகானை கூட கிளிக் செய்தால் அனைத்து தினமும் தங்கம் விலை நோட்டிஃபிகேஷன் ஆக வரும்.
உங்களோடு இருப்பது நான் உங்கள் இஷா. முதலில் வெள்ளி விலை பார்ப்போம். கடந்த சில நாட்களாக தங்கத்தைப் போல உச்சத்திற்கு வர ஆரம்பித்த வெள்ளி விலையானது தற்போது குறைந்து கொண்டே வர ஆரம்பித்துள்ளது. அந்த வகையில் ஒரு கிராம் வெள்ளியானது நூற்றி எண்பத்தி எட்டு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி இரண்டாயிரம் ரூபாய் குறைந்து ஒரு லட்சத்து எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அடுத்ததாக ஆபரண தங்கத்தின் விலையை பார்ப்போம். கடந்த சில நாட்களாக தங்கத்தின் விலையில் ஏற்ற இறக்கம் கண்ட நிலையில் இன்று மீண்டும் தங்க ஆபரணத்தின் விலை உச்சத்தை தொட்டுள்ளது. இன்று ஒரு கிராமுக்கு இருநூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ரூபாய் பன்னிரெண்டாயிரத்து நூற்றி எண்பதாகவும் ஒரு சவரனுக்கு ரெண்டாயிரத்தி எண்பது ரூபாய் அதிகரித்து ரூபாய் தொண்ணூற்றி ஏழாயிரத்து நானூற்றி நாற்பதாகவும் உயர்ந்து அதிர்ச்சி அளித்துள்ளது. இது போன்ற தங்கம் மற்றும் வெள்ளி நிலவரத்தை அறிந்து கொள்ள எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.